ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ஸ்டண்ட்டான மெதுவடை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உளுந்து மாவு இல்லாமல் ரவையை வச்சு டக்குன்னு எப்படி வடை செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கிறேன். நான் கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா நைஸாக பவுடராக அவலை அரைச்சி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்துருக்கிற அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரை கப் ரவை சேர்த்துக்கிறேன். எல்லா பொருளையும் மெஷர்மெண்ட் கப்பில் நான் அளந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்க்குற தயிரே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் விட்டுறலாம். கொஞ்சம் இப்போ கெட்டியாக இருக்குது பாருங்கள். ரவையும் அவலும் நல்லா ஊறணும். கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு சிலர் தயிர் வந்து சேர்க்காம செய்யலாமான்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக தயிர் சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தயிர் சேர்த்து பண்ணும்போது இன்னும் வடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்காம செய்யும்பொழுது நல்லா சாஃப்டாக இருக்கும். வடை உள்ளே வந்து மாவு மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். தயிர் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சோடா உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே நல்லா டைட்டாக அப்படியே அழுத்தி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே மற்ற பொருள் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் மிக்சி ஜாரில் சட்னி வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக அரைச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது கூடவே இஞ்சி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இது போல் கெட்டியாகவே சட்னி வந்து அரைச்சிக்கோங்க. வடைக்கு நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட. அரைச்ச சட்னிக்கு கொஞ்சம் தாளிப்பையும் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து வச்சு அந்த தாளிப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரவை ஊற இந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். சட்னியும் ரெடி பண்ணி வச்சுட்டா கரெக்டாக இருக்கும் ஸ்நாக் பண்ண. இப்போ இது கூட பொடியை நறுக்கிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பொடியை நறுக்கிய கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பொடியை நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம், கூடவே இஞ்சி சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி காய் துருவலை வச்சு நம்ம வந்து உருளைக்கிழங்கு அப்படி துருவி சேர்த்துக்கலாம். கையில் மசிச்சு சேர்க்குறத விட இந்த மாதிரி வேக வச்ச உருளைக்கிழங்கு அப்படி துருவிட்டு சேருங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கையும் துருவி சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை ஊற வைக்கும் போதே தண்ணி வந்து நான் கொஞ்சமாக சேர்க்கணும்னு சொன்னதே உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி தட்டுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. ரொம்ப நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துட்டாலும் ரவை ஊறினதுக்கு அப்புறமாவும் மாவு வந்து இலக்கமாகவே இருக்கும். அப்போ வடை வந்து தட்டி போட முடியாது, ரொம்ப இலக்கமான பதத்துக்கு போயிடும்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டு ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு நம்ம வந்து எடுத்து தட்டி போடும்போது கையில் ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு வடை எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் உருட்டி இது போல் நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் மெது வடை மாதிரி எண்ணெயில் போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போடாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும் வடை. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்ன சின்னதாக நம்ம இந்த மாதிரி தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கையில் தொட்டுக்கிட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். ஈஸியாக வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட முடியும். வடையை போட்டதுமே திருப்பாமல் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் குக் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போடும்போது நமக்கு வடையை வந்து உடையாமல் திருப்பி போட முடியும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி கொடுத்து நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து கலர் மாறி வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடை நல்லா வெந்து கலரும் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் தட்டி போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வடை செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டண்ட்டாக ஒரு Vada recipe வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த வடை இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரவையை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறது தான் ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக இது போல் நீங்கள் வடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சிம்பிளாக வடையை மட்டுமே செய்யலாம். இல்லைனா இது போல் கூட தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நான் சொன்ன இதே அளவுகளை கொண்டு நீங்கள் இது போல் வடையும் சட்னியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.